வழியாக வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சி ரெண்டு மாட்டும் தாலி வச்சு பால் பீசி காட்டில் கொண்டாந்து கட்டிட்டோம். இப்போ அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கத்து தீவனம் அறுத்துருக்குறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மண் அணைக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதாவது இந்த மாதிரி இதா, அதாவது மட்டமாக இருக்குது, கரையாக தான் போட்டிருந்தோம். அப்படியே குழிக்குள்ளே போட்டு மண்ணை போட்டு மூடிட்டோம், இழுத்து விட்டு கரையை உடச்சி விட்டு. இப்போ கரை போடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஆனால் வந்து பாருங்கள், செம்மையாக தூர் கட்டி முளைக்குது. பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்குல்ல, அப்படியே பச்சை பசேர்னு. இங்கே பாருங்களேன், பயங்கரமாக இருக்குது. ஒரே இதில் எத்தனை தூர். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சிட்டோம். அப்படியே வேறு லெவல் இருக்குல்ல நண்பா, அப்படியே ஜம்முன்னு அப்படியே அருமையாக பார்க்கவே சூப்பராக. இன்னும் ஓரங்கரை எதுவுமே போடல. ஃபஸ்ட் டைம் மாட்டுக்கு போகிற நட. இந்த அந்த அந்த இடத்துல ஒரு கம்பம் தெரியுதுங்களா, அந்த இதுலேருந்து இதுக்கு மட்டும் ஒரு நடை, இந்த ஒரு சரவுக்கு தீவனம் கட்ட ஒன்றுமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். கு புல்லு கண்ணா பின்னான்னு வளர்ந்தது. அதெல்லாம் பிடிங்கிட்டு ஒரு கரை எடுத்து கட்டினோம். அப்போ முடியலையேன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டோம் ஈரத்தில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கரை எடுத்து கட்டணும். கரை எடுத்து கட்டின அப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இப்போ முடியுமான்னு தெரில, தண்ணி கட்டணும், பார்க்கலாம் ஒவ்வொரு வீடியோவாக. ஆனால் பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்குல்ல நண்பா. எனக்கு இதெல்லாம் பாருங்கள், பிட்டு பிட்டாக சொட்டை சொட்டையாக இருக்கா. இது பாருங்கள் அப்படியே நீட்டாக எவ்வளோ சூப்பராக கரை ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. தீவனம் கட்டை ஊன்றதை விட இப்படி போட்டு புதைக்கிறது எவ்வளவோ பெட்ரு நண்பா. செம்மையாக முளைக்குது. அது இந்த இடத்துலலாம் வந்து பாருங்களேன் ஜம்முன்னு இருக்குது. ஐயோ அப்பா, அந்த அளவுக்கு இருக்குது. இன்றைக்கி நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா மிஷினு போய் பார்த்துட்டு வந்தோம். சதுர மிஷினு தான் நண்பா. இருபத்தாறுரூவா சொல்கிறாங்க, இருபத்தாறு ஐநூறுங்களாமா. நாலு பிளேடு, அப்புறம் அந்த ரோலரோட. அது என்ன எந்த மாதிரி வீடியோன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்புறமேட்டுக்கு வீடியோ வந்து ஆட் பண்ணுறேன். மிஷினு பெரிய மிஷின் வாங்கலாமா இல்லை சின்ன மிஷின் வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கார்த்திகை ஒன்றாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாலை போட போகிறோம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மிஷினை வாங்கி வச்சுட்டு போயிடணும் வீட்டில். போயிட்டு வந்துட்டு அந்த நம்ம போட்ட கொட்டாயில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வலை அடித்து ஆடு வாங்கி விட்லான்ட்டு நண்பா. இந்த இடத்துல என்னென்னா எனக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மூணு அடி வளர்ந்துருக்குது. இந்த இடத்துலேருந்து இவ்வளோ தான் இருக்கிறேன் நான் தட்டுக்க. இது இந்த அருவாளுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பாருங்க எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குது. கட்டை தான் அடியில் கொஞ்சம் ஒரு ரெண்டு அடி கட்டை முத்தி போச்சு. நறுக்கி போட்டோம்னா அதுவும் தின்றுது நண்பா. இந்த அளவுக்கு பாருங்க. இதுவே நறுக்கி போட்டோம்னு வச்சுங்களேன் மாடு தின்றுது. இந்த கட்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் தின்றுது நண்பா. அருவாளில் தான் இன்றைக்கி அறுத்தேன். இங்கே பாருங்கடா நீட்டாக அடியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு மூணு அடி கட்டை தான் இருக்குது. மூணு இன்ச்சு அடியில் மூணு இன்ச்சு கட்டை தான் இருக்குது. சரி நண்பா, இதை கொண்டு போய் மாட்டுக்கு போட்டு மாடு எப்படி கட்டியிருக்கோம், எந்த மாதிரி இடத்துல கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தீவனம் இருக்கும், அதில் கண்டினியூ பண்ணுறேன். இதுவே வீடியோ வந்து லென்த் அதிகமாக போக மாட்டேங்குது. அதான் வந்து பார்த்திங்கன்னா மாடு கட்டியிருக்கோம். இதுதான் ரோடு நண்பா.
இது வந்து ரோடு. இந்த இடத்துல ஒரு மாடு, அந்த இடத்துல ஒரு மாடு கட்டியிருந்தோம். சரி, இந்த நொணா கட்டை கடியில் மாட்டை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்தோம். இந்த இடத்துல தான் தடம் போச்சு. இதெல்லாம் என் கல், எங்கள் காட்டு கல். இது முன்னே தடமே கிடையாது, இப்போ தடமாக மாறிடுச்சு. இந்த இதில் கட்டலாமே நொணா கட்டையில் கட்டியிருந்தேன். இந்த ஓரமாக கிடந்த கல்லை தூக்கி தூக்கி காட்டுக்குள்ளே போட்டிருக்கானுங்க எங்கள் ஊருக்காரனுங்க, பார்த்துங்க. அப்போ எந்த அளவுக்கு போகாமல் பிடிச்சவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நண்பா மறுபடியும் கல்லெல்லாம் அதே இடத்துல அங்கேருந்து இங்கே எடுத்துன்னு வச்சுட்டு மாட்டை ரெண்டு கட்டி ஏற்றின்னு போட்டோம். அப்புறம் அங்கே போய் பார்க்கலாம் இருக்கிறத. எங்கள் ஊருக்காரனுங்கெல்லாம் ஒருத்தங்க கூட நல்லவன்னு சொல்கிறதுக்கு இல்லை, நல்லா அயோக்கிய பையனுங்க, வீண் வம்புக்கு தான் வருவானுங்க. அவ்வளோதான். ஒரு ச ஒரு வாய்க்காலில் அரை கரை வெட்டிட்டு வந்து இந்த மாட்டுக்கு பாதி இந்த மாட்டுக்கு பாதி போட்டோம். தின்னுக்கிட்டே இருக்கும். இது இது போடுற சாணியெல்லாம் இந்த தென்னை மரத்துக்கு அப்படியே அள்ளி அள்ளி போட்டுருவோன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, அங்கே போயிட்டு பார்க்கலாம் அடுத்த வீடியோ. நேராக இங்கேருந்து இப்போ அந்த தளவுக்கு போகணும். எதுக்காகடா தளவுக்கு போகிற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அங்கே கொஞ்சம் தீவனம் வந்து விதைச்சிருந்தோம் நண்பா. அந்த தீவனத்தை அங்கே போய் காட்டுறேன். அதை வந்து பார்த்திங்கன்னா அறுத்து கொண்டு வந்து மாட்டுக்கு போடணும். போன டைமே முத்த விட்டாச்சு. அந்த முத்த விட்ட தீவனத்தையும் காட்டுறேன். இளம்பயிராக இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்கள். அங்கே போயிட்டு பார்க்கலாம். அப்படியே அங்கேருந்து இங்கே வரப்பில் நடந்து வந்துக்கிட்டே இருந்தோம் நண்பா. இங்கே பாருங்க, ஒரு கொய்யா மரம் இருக்குது நம்ம காட்டில். செம்ம காய், சே வேறு லெவல். மாட்டை கொண்டாந்து கட்டிட்டு தீவனம் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா முரட்டு காய். இந்த மரம் வச்சதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர் கண்டிஷன் தான். பாருங்க, கொறி கொறின்னு கொறிச்சிருது. அணில், பச்சைக்கிளி, அது தின்ன மீதி தான் நமக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரமாட்டம் இவ்வளோ தான். இதுக்கு மேலே அப்படியே கீழே விழுந்துரும் கெட்டு போய். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதோ அங்கே பாருங்கள், அந்த பழத்தோட கலர் ரோஸ் கலரில் அந்த இடத்துல தெரியுதுங்களா? இந்த பழம் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா இது நாட்டு கொய்யாக்கா மாதிரி. இதா இங்கே பாருங்க, சி இங்கே வேறு ஏதா மக்காசோள போட்டையெல்லாம் இருக்குங்களா? இதில் உட்காந்து திங்கிறது அப்படியே அதில் விட்டு விளாசி கட்டுது. ஓகே நண்பா, இந்த மாதிரி இயற்கை வாழ்க்கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஜாலியாக இருக்கும். இனிமேட்டு நம்ம வீடியோ நம்ம சேனலை வந்து ரெகுலராக பார்க்கலாம். அதனால் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அதான் இந்த சோளம் தான், இதை பாருங்க. இந்த தீவனத்தை அறுத்துட்டு தண்ணி போட்டுவிட சொல்லலான்னு சொல்லி நினச்சேன். இங்கே பாருங்க, அதுங்குள்ள ஐயோ சாமி, நம்ம ஆளுங்க பண்ணுற வேலை இவ்வளோதானே இல்லை. அதை எடுத்துடணும். இந்த இடம்லாம் வெறும் புதராக இருந்தது நண்பா. இந்த இதுலேருந்து இந்த வாய்க்காலுக்கு அந்தட்டாலாம் செடியை அழிச்சிட்டு, இல்லைன்னா இதுலேயே அப்படியே பட்டுப்பூச்சி தலை ஊனி விடலாம் அப்படின்னு சொல்கிறேன் நண்பா. நம்ம அதுக்கோசரம் தான் ஆடு வாங்கி விட்றதுக்கோசரம் தான் நம்ம மெயினாக இது பண்ணுறோம், மிஷின் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி நிறையா பேருக்கு தெரியும். அதனால் இந்த மண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இழுத்து அங்கே நிறைய விட்டு நீட்டாக போட்டுவிட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்துல தண்ணி வர மாதிரி, ஆனால் பாறை தான், கொஞ்சம் தண்ணி வர மாதிரி போட்டுவிட்டு நல்லா குச்சி அங்கே வீட்டுக்கிட்ட வெட்டின குச்செல்லாம் இருக்குது நண்பா. அதில் வந்து பார்த்திங்கன்னா போட்டு க பா கரணம் வெட்டி வச்சுருக்கோம். அதை எடுத்து வந்து இன்றைக்கி ஊனணும். ம் ம் தண்ணி பாரு இங்கேயே வர மாதிரி வச்சுருக்கானுங்க இவனுங்களெல்லாம். என்ன பண்ணுறது அப்புறம் இவங்களுக்கு தான் தீவனம். போ, மம்டி இல்லாத கொடுமைக்கு மம்டியில் எங்கே இருக்குன்னு தெரில நண்பா. உடஞ்சிட்டு போட்டு மண்டசாரியா. இந்த பாத்தியும் அதுவும் பஞ்சா பரவாயில்ல. சரி இருங்க, நம்ம போய் முன்னே தீவனத்தை அறுப்போம். இதில் வெட்டி விட்டு வச்சுருக்கானுங்களா? செம்மையாக தலையுது நண்பா இதுவும். இதெல்லாம் பாருங்கள், இந்த அளவுக்கு முத்த விட்டதே தப்பு. இதெல்லாம் மாடு திங்கவே மாட்டேங்குது. சோவையை பூரா தின்னுபடுது. ஆனால் அந்த தண்டெல்லாம் கீழே விளக்கமாத்து குச்சாட்டம் அப்படியே இருக்குது, மூணு குச்சாட்டம். இந்த விதையை பாருங்கள், விதையை பார்த்தா தெரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். சரி, கருப்பு கலரில். சரி நண்பா, வீடியோவில் தெரில, அறுத்துட்டு அப்புறமா க வீடியோ எடுக்கிறேன். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா தீவனத்தை அறுத்து தூக்கியாச்சு நண்பா. நேராக கிருட்டு கிருட்டுன்னு மாட்டுக்கு போய் போட்டு அப்புறமேட்டுக்கு பார்க்கலாம். இங்கே பாருங்க, எங்கள் சித்தப்பா வீட்டு கிணறு. அதில் தண்ணி இருக்கான்னு போய் பார்த்துட்டு வருவோம். தண்ணி இருந்ததுன்னா நாங்கள் போட்ட தரம் தான். எங்கள் சித்தப்பா குவாலிட்டி வேறு கண்ட. ஆ தண்ணி இருக்கணும் பரவாயில்ல, தண்ணி இருக்கணும் இருக்கணும் இருக்கணும். இது ரொம்ப கீழாக இருக்குது, செம்மையாக இருக்கும் குதிச்சா. வேலை இன்னும் இதுலேயே ஒரு பாத்தி இருக்குது. என்னைக்கு நான் இருப்பணும் முடியல நண்பா. பார்க்க டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா மாதிரி இருக்கிறதா இருக்குது. அது மாதிரி நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேலையே முடிய மாட்டேங்குது. நேரம் உறங்கிட்டே இருக்குடா சாமி. மற்ற காடு பூரா மக்காசோளம் போய் கிடக்குது. சரி.
காட்டெல்லாம் பார்ப்போம். நம்ம காட்டை பார்க்க அந்த வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளம் ஊனி இருக்கணும் நண்பா. அந்த பச்சையாக நிற்கிற தட்டெல்லாம் நம்ம அதனால் வந்து பார்த்திங்கன்னா தடலை மரத்துக்கு, அதனால் அப்படியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா இந்நேரம் இதெல்லாம் அடித்து ரொட்டேட்டர் போட்டு ரெண்டு அளவு ஓட்டி நெருப்பு வைக்காத அஞ்சு கலப்பை போட்டு நான் ரெண்டு துளிப்பு துளிப்பு போட்டிருப்பேன். நான் வந்து பார்த்திங்கன்னா போட்டுருந்தேன் கொஞ்சம் பச்சையாக இருக்கையிலே அடிச்சிருப்பேன். இப்போது எட்டு நாள் சேர்த்து போயிடுச்சு இதில் நம்ம காட்டிலேயே. ம் சரி பார்க்கலாம். இனிமேட்டு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ரெகுலராக வரும். அப்படியே லைக் பண்ணாத பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா டக்குன்னு ஒரு லைக்கை தட்டிவிட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பாருங்க நண்பா. ஏன்னா அடுத்த வீடியோ டான் டான் அப்போ தான் உங்களுக்கு வரும். ஓகே, கட்டையை தூக்கிட்டு வீடியோ எடுக்க முடியல. பாய் நண்பா. அங்கேருந்து அறுத்து கொண்டாந்து தூக்கி கொண்டாந்து மாட்டுக்கு ரெண்டுக்குமே சேர்த்தி போட்டு, இது கொஞ்சம் கழிக்கும், அது கொஞ்சம் கழிக்காத தின்றும். அதனால் அது கொஞ்சம் இதுக்கு சே கம்மியாக போட்டு அவ்வளோதான். நேராக வீட்டுக்கு பொடி நடையாக கிளம்ப போகிறோம். மறுபடியும் மாடு வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மணிக்கு வந்து உக்காந்து இன்னொரு கத்தை போட்டு பன்னெண்டரைக்கு பிடிச்சிட்டு போயிடுவோம் வீட்டுக்கு. அவ்வளோதான். பன்னெண்டரைக்கு மேலே இந்த இடத்துல வெய்ய வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். டெய்லி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நண்பா நடக்குது. சாணி வேறு பிடிச்சிருக்கு. சரி நண்பா, இன்றைக்கி வேறு வண்டி வேலை வேறு செய்ய வராங்க. கிளர்ச்சி பிளேட் வந்து பிரித்து வேலை செய்கிறதுக்கோசரம் வராங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் அடுத்த ஓகே நண்பா, பாய்.